நம்ம இப்போ செய்ய போகிறது chow chow sambar. இதுக்கு நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு 1/4 டீஸ்பூன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு ஈர்ப்பு. இதுக்கு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 15 வெங்காயத்தை நம்ம பொடியாக நறுக்கி இருக்கிறோம். அதாவது 2ஆக கட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஒரு 6 பல், ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சவு சவு எடுத்துருக்குறோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டோம். இப்போ ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து 30 செகண்ட் நல்லா வதக்குங்க. 30 செகண்ட் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம சவுச்சவ் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் சாம்பார் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணுங்கள். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சிருச்சு. சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி வச்சுருக்கிறோம். இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 மினிட்ஸ் கொதிக்க வச்சுட்டு கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான chow chow sambar ரெடி.